வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் ஒரு குட்டி கதை, ஒரு ஜென் கதை பார்க்கலாங்களா? ஒரு சீன மன்னன் தன்னோட பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாட நினச்சான். அதுக்காக ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருந்தான். நாடே விழா கோலம் பூண்டிருந்தது. அரண்மனை மலர்களாலும் மாவிலை தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பல்லாயிரம் பேர்களுக்கு சமையல் தயாராகி கொண்டிருந்தது. அதற்காக ஆயிரக்கணக்கில் ஆடுகளும் கோழிகளும் வெட்டப்பட்டன. நகரம் எங்கும் வாழை தோரணங்கள் அமைக்க ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் வெட்டப்பட்டன. எல்லாம் மன்னனுக்கு திருப்தியாக இருந்தது. அதோடு முன்பு தான் தத்துவம் பயின்ற ஜென் குருவையும் தன்னோட பிறந்த நாளுக்கு அழைத்து கௌரவிக்க விரும்பினான் அவன். அதனால் தன்னோட பல்லக்கு பரிவாரங்களுடன் சென்று அவரை சந்தித்தான். அவன் வேண்டுகோளை ஏற்று குருவும் அவனது பிறந்த நாளில் கலந்து கொண்டார். விழா ஏக தடபுடலாக நடந்தது. மக்கள் வயிறார உண்டு மகிழ்ந்தனர். மன்னன் சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு போனார்கள். ஆனால் ஜென் குரு அங்கு எதையுமே சாப்பிடல. வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மன்னனுக்கு அது பெரும் மனக்குறையாக இருந்தது. தங்களின் இந்த மௌனத்துக்கான காரணம் என்ன என்பதை நான் தெரிந்துக்கலாமா அப்படின்னு குரு கிட்ட கேட்டான் அந்த மன்னன். குருவோ அவனை தீர்க்கமாக பார்த்தார். நீ எதற்காக பிறந்த நாள் விழா கொண்டாடுற அப்படின்னு கேட்டார். அது பிறந்த நாள் என்பது மனிதன் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியான நாள். அந்த நாளை மற்றவர்களுடன் சேர்ந்து கொண்டாடுவது உலக வழக்கம். நானும் அதை தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னான் மன்னன். பிறந்த நாள் என்பது சரி, அதில் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னாயே, அது எப்படி? விழாவில் பலர் சேர்ந்தால் அங்கு மகிழ்ச்சி தானே நிறைந்திருக்கும். எல்லாரும் இன்முகத்துடன் என்னுடன் பேசுவாங்க, சிரிப்பார்கள், ஆடி பாடுவார்கள், உணவு உண்பார்கள், பரிசுகள் கொடுப்பார்கள். பிறந்த நாள் விழாவில் இவைதான் மகிழ்ச்சி. இன்றைய உன் பிறந்த நாளின் போது ஏற்கனவே உனக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்த ஆயுளில் ஒரு வருடம் குறைந்து விட்டது என்பதை நீ அறிவாயா? அதை கேட்ட மன்னன் திடுக்கிட்டான். ஒவ்வொரு வருட பிறந்த நாளின் போது உன் ஆயுள் குறைந்து கொண்டே வருகிறது. நீ இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். இறப்பை யாரும் விரும்புவதில்லை, அதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதும் இல்லை. ஆனால் இதில் உனக்கு மகிழ்ச்சி எங்கே ஏற்பட்டது அப்படின்னாரு ஜென்குரு. மன்னன் கதி கலங்கி போனான். அதுவரை இருந்த மகிழ்ச்சி மாயமாய் மறைந்துவிட்டது. திடீர் ஞானோதயம் பெற்றவனாக குருவின் கால்களில் விழுந்தான்.
குருவே, நான் ஞானத்தை முழுமையாக கற்கவில்லை, அதனால் ஏற்பட்ட கோளாறு இது என்பதை இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன். இனிமேல் என் வாழ்க்கையில் பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது கிடையாது. அந்த நாளில் மக்களுக்கு தான தர்மங்கள் செய்வேன் அப்படின்னு சொன்னான். அதுவும் தவறு. உன் பிறந்த நாளில் தான தர்மங்கள் செய்வது கொண்டாட்டத்தின் ஒரு பகுதி தான். நீ மக்களோடு மக்களாக இருந்து தினமும் அதை செய். அதில் ஒருவேளை நீ எதிர்பார்க்கும் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரு புறப்பட்டு போனார். மன்னன் மீண்டும் அந்த ஜென் குருவின் சீடனானான். இந்த கதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தான் இல்லைங்களா? பொதுவாக மகிழ்ச்சின்றது ஒரு மாயை தான். மனித வாழ்க்கை இல்லை, அது நிரந்தரம் அல்ல, அது இயல்பானது, மனிதனைப் போலவே அழியக்கூடியது தான். அதற்கு முக்கியத்துவம் தேவையில்லை தான். அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின உங்களோட கருத்தை சொல்லுங்களேன். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.